அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் கண்ணப்ப நாயனாரோட பக்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வந்துடும். கண்ணப்ப நாயனாரை தந்தையாக ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் எப்படி தெரியுமா? சுயம்பாக தோன்றிய சிவபெருமான் கண்ணப்ப நாயனாரை தந்தை என அழைத்துள்ளார். தாய் தந்தை அற்றவர், பிறப்பு இறப்பு என அனைத்தையும் கடந்தவர் ஈசன் என்று குறிப்பிடுகின்றோம். உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உணவளிக்கும் படியளப்பவனாக திகழ்கிறார் ஈசன். குறிப்பாக சிவபெருமானை ஏற்றுக்கொண்டு அவர்தான் எல்லாம் என நினைத்து அவரிடம் முக்தியை வேண்டி விரும்பி அவரின் புகழை பரப்பியவர்கள்தான் நாயன்மார்கள். அப்படிப்பட்ட நாயன்மார்களில் ஒருவரான கண்ணப்ப நாயனாரை சிவபெருமான் தந்தையாக ஏற்றார் என்றால் நம்ப முடிகிறதா? வாருங்கள், கண்ணப்ப நாயனாரின் அன்பை பார்ப்போம். நம்மில் பலருக்கு கண்ணப்ப நாயனாரோட கதை தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாமையும் இருக்கும். கண்ணப்ப நாயனார் வேடர் குலத்தில் பிறந்தவர். இவரின் இயற்பெயர் திண்ணன். இவர் வேடர் என்பதால் தான் வேட்டையாடிய மிருகங்களின் மாமிசத்தை சிவலிங்கத்தின் முன் வைத்து மனமுருகி வழிபடும் வாடிக்கையை வைத்திருந்தார். ஒரு நாள் கண்ணப்பனின் பக்தியை சோதிக்க விரும்பினார் இறைவன். திண்ணன் தினமும் வணங்கி வந்த சிவலிங்கத்தின் அவர் வணங்கி கொண்டிருந்த பொழுது ஒரு கண்ணிலிருந்து இரத்தம் வடியத் தொடங்கியது. இதை பார்த்ததும் பதறிப்போன கண்ணப்பர் இரத்தத்தை துடைத்து பார்த்தார். இருப்பினும் பலனில்லாமல் இரத்தம் வழிந்து கொண்டே இருந்தது. இதையடுத்து அவரின் கண்ணை எடுத்து இறைவனுக்கு வைக்க முடிவெடுத்து ஒரு அம்பை எடுத்து தன் ஒரு கண்ணை எடுத்து இரத்தம் வழியும் கண்ணில் வைத்தார். சிறிது நேரத்தில் மற்றொரு கண்ணிலிருந்தும் இரத்தம் வடியத் தொடங்கியது. இதை பார்த்து மீண்டும் வாடிப்போன திண்ணன் தன் மறு கண்ணையும் எடுத்து லிங்கத்திற்கு வைக்க முடிவு செய்தார். இதையடுத்து இரண்டாவது கண்ணையும் எடுத்தால் சிவபெருமானின் இரத்தம் வடியும் கண் மீது வைக்க முடியாது என்பதால் இறைவனிடம் வேண்டிக் கொண்டு தன் கால் விரலால் சிவலிங்கத்தின் கண் மீது வைத்து கொண்டு மற்றொரு கண்ணை அம்பின் உதவியால் எடுக்க முயன்றார். சிவலிங்கத்திலிருந்து நீண்ட கை திண்ணனை நில்லு கண்ணப்பா என தடுத்தது. அதாவது கண் அப்பா என ஈசன் அழைத்து திண்ணனை தன் தந்தையாகவே ஏற்றுக்கொண்டார். இந்த சம்பவம் நிகழ்ந்த இடம் காளஹஸ்தி கோயில். இதன் காரணத்தால் இங்குள்ள காளத்தியப்பர், காளத்தீஸ்வரர் என்ற பெயரில் சிவன் அருள் புரிகிறார்.
இந்த நிகழ்வு நடந்ததாக கண்ணப்பர் வழிபட்ட சிவலிங்கம் காளஹஸ்தி மலை மீது இன்றும் கண்ணில் ரத்தம் வழிவது போன்ற சிவலிங்கம் காணப்படுகிறது. அருகிலேயே கண்ணப்பரின் சந்நிதியும் உள்ளது. நாம் சுவாமிக்கு இப்படி செஞ்சாதான் சுவாமி நம்மளோட பக்தியை ஏற்றுப்பார், சுவாமிக்கு நம்ம அப்படி செஞ்சாதான் நம்ம பக்தியை ஏற்றுப்பாருன்னெலாம் எதுவுமே கிடையாது. முழு மனசோட மனசார யாருக்கும் தீங்கு நினைக்காம பிற உயிரையும் தன் உயிர் போல நினச்சி மனசார சாமியை கும்பிட்டோன்னா யாருக்கும் தீங்கு நினைக்காம எந்த கெடுதலும் பண்ணாமல் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கிட்டு நம்ம எந்த முறையில் சாமி கும்பிட்டாலும் சாமி நம்மளை ஏற்றுப்பாருங்க. மன தூய்மை ரொம்ப முக்கியம். மனசில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் நம்ம சாமி கும்பிடும்போது இறைவன் நமக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். இதற்கு கண்ணப்ப நாயனாரின் கதையே சாட்சி. இறைவன் நம்மளை சோதிக்கிறாருன்னு நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக இறைவன் நம்ம கூட தான் இருக்கிறாருன்னு அர்த்தம். அதனால் மனசார சாமி கும்பிடுங்க. எல்லா உயிர்களையும் பிற உயிர்களை தம் உயிர் போல நினைங்க. எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் முழு மனசோட ஈடுபடுங்க. அதுதான் கண்டிப்பாக முழு பலனையும் கொடுக்கும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. மற்றொரு பதிவில் இன்னொரு கதையை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.